அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சர் கீக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஃபைனல் ஆன்சர் கீ நம்ம எவ்வளவு தான் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தாலும் என்னென்ன கேள்விகளுக்கு விடை மாறப்போகுது, எந்த கேள்விகளுக்கெல்லாம் ஸ்டார் கொடுக்க போகிறாங்க, ஸ்டார் வந்து மார்க் எல்லாருக்கும் ஒரு மார்க் கொடுப்பாங்களா, இல்லை அந்த கொஷினை வந்து டெலீட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ளார இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட் வித் ஃபைனல் கீ அமைவதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பிஜிடிஆர்பி அந்த ப்ராசஸ் எல்லாம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டோம்னா கடைசியாக நடந்த ஓஎம்ஆர் பிஜிடிஆர்பியில் சொல்கிறேன். அதன் பிறகு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக மாற்றிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் கடைசியாக ஓஎம்ஆர் வந்து முறைப்படி தேர்வு வச்சாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் காலி இடங்கள் வந்து குறைவாக தான் இருந்தது. இடையில வந்து தேர்விற்கு முதல் நாள் வந்து இரண்டு மடங்காக இரண்டு மடங்காக காலி இடங்களை வந்து அதிகரித்தாங்க. தேர்வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது ஜூலை ரெண்டாம் தேதி தேர்வு நடைபெற்றது. நல்லா பாருங்கள், ஜூலை ரெண்டு தேர்வு நடத்துனாங்க. எப்போ எல்லாருமே ஸ்கூலில் ஜாயின் பண்ணாங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. கிட்டத்தட்ட இதுக்குள்ளார எல்லா ப்ராசஸுமே அவங்க முடித்து எல்லாருமே ஸ்கூல்லேயே ஜாயின் பண்ணிட்டாங்க. பிஜிடிஆர்பி அப்படிங்கிறது மூவாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான காலியிடங்கள் இருந்தது, அதிகமான அளவு பாடங்கள் இருக்கிறது. அது எல்லா ப்ராசஸுமே முடித்து இருபத்தி ரெண்டு ஒன்பதுலேயே எல்லாருமே ஸ்கூல்லேயே ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போவே வந்து ரெண்டரை மாதத்துக்குள்ளார எல்லா ப்ராசஸும் முடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கும் இந்த முறை வந்து விரைவாக எல்லா ப்ராசஸுமே முடித்து பணி நியமனம் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அடுத்து வந்து ரிசல்ட்டு வித்து ஃபைனல் கீ எப்போ வரும்? அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஓஎம்ஆர் முறையில் ரெண்டாம் தேதி நடந்தது. கீ எப்போ வெளியிட்டாங்கன்னா பத்தொம்போது தான் வெளியிட்டாங்க. கீ ஆன்சர் வந்து பத்தொம்போதாம் தேதி வெளியிட்டாங்க கீ ஆன்சரு. எப்போ வந்து ரிசல்ட் விட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு இருபது நாள் தான் கீ ஆன்சர் விட்டதுலேருந்து இருபது நாள் தான் கணக்கு அவங்களுக்கு. அடுத்தது அடுத்த மாதம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி பதினேழுலே நமக்கு வந்து ரிசல்ட் வித் ஃபைனல் கீ வந்துச்சு. எவ்வளோ பேர் தேர்வு எழுதியிருந்தாங்க? ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் விண்ணப்பிச்சு ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் வந்து அப்போது தேர்வு எழுதினாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது கிட்ட கீ ஆன்சர் விட்டதுலேருந்து ஒரு இருபது நாளுக்குள்ளார ரெண்டு லட்சம் பேரோட ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நம்மளுக்கு எவாலுவேட் பண்ணி அதற்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்க பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. உடனடியாக அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து உடனே செஞ்சாங்க. இந்த முறையும் அதே போல் தான் நடைபெறு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம நமக்கு வந்து ரிசல்ட் வித் ஃபைனல் கீயை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து ரெண்டு லட்சம் கேண்டிடேட் இருக்கும்போது இருபது நாளுக்குள்ளார எல்லா ப்ராசஸும் முடித்தாங்க.
ஆன்சர் கீ வெளியிட்டதுலேருந்து. நமக்கு கண்டிப்பாக அதை விட குறைவான நாட்கள் தான் தேவைப்படும். ஏன்னா நமக்கு வந்து கேண்டிடேட்டு நாற்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வித் ஃபைனல் கீயை பொறுத்த வரைக்கும் முன்னாடி மார்ச் இருபத்தஞ்சு தான் நம்ம சொல்லியிருந்தோம், அது வந்து மேக்சிமம். ஆனால் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினஞ்சுக்குள்ளாரே அடுத்த வாரத்துலேருந்து வருவதற்கு வந்து அடுத்த வாரத்துக்குள்ளார நம்ம நிச்சயமாக result with final answer key வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னுடைய விருப்பம் வந்து அதற்குள்ளாக நமக்கு வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் மாதிரி காலியிடங்களை இன்க்ரீஸ் பண்ணி ஒவ்வொரு பாடங்களுக்கும் எவ்வளோ அப்படிங்கன்னு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ VACANCY பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுருக்கு. நிறைய ஆசிரியர்கள் வந்து முயற்சி எடுக்கிறாங்க, எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இப்போ இடையில கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிதித்துறை ஒப்புதல் எவ்வளோ காலியிடங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவ்வளோ அவ்வளோ தான் எங்களால் பணி நியமனம் செய்ய முடியும். இப்போ தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் நம்பரில் அவருக்கு இதுதான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவலை பகிர்ந்துட்டு கண்டிப்பாக மீண்டும் ஆலோசித்து நல்ல முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக காலியிடங்கள் அதிகரிப்பு அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதற்கு முன்பு நடைபெற்ற பல்வேறு வகையிலான தேர்வுகளில் வந்து நம்ம உதாரணங்களை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேர், அதுக்கு முன்னாடி பத்தாயிரம் பேர்லாம் கொடுத்தாங்க. இப்போ ஒரு குறைந்ததாவது கேட்குறாங்க எல்லாருமே, ஒரு நான்காயிரம் ஐந்தாயிரம் இடங்களாவது நிரப்புனாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதே போல் பல்வேறு நலத்துறை பள்ளிகள் முழுமையாக கோவை கார்பரேஷனாக இருக்கட்டும், இல்லை டிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டு, இல்லை பல்வேறு துறை சார்ந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி இடங்களையும் அதுலேயும் இது கூட இணைத்து கொடுத்தா இன்னும் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு லைஃப் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதெல்லாம் நடக்கும்னு தான் நான் நம்புகிறேன். இந்த எதெல்லாம் இந்த சிவி லிஸ்ட்டுக்கு முன்னாடி இது எல்லா ப்ராசஸும் நம்மளுக்கு வந்து வந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும். அதன் பிறகுலாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது, காலி இடம் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. செகண்ட் லிஸ்ட் வருமா, தேர்ட் லிஸ்ட் வருமானலாம் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எதுவாக இருந்தாலும் ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்தால் மட்டும்தான் அதை நான் வந்து நம்ம உறுதியாக நம்ப முடியும். எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வரும். அனைவருக்கும் நன்றி.